கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, வேதத்திலும் 2 சாமுவேல் 11ஆம் அதிகாரத்தை நாம் பார்த்த பொழுது அங்கே தாவீது ராஜா உரியாவின் மனைவியை தன் வசப்படுத்தி கொண்டது மட்டுமன்றி உரியாவை யுத்தத்தில் நிற்க வைத்து பட்டயத்திற்கு இரையாக மாற்றி ரகசியமாக அந்த பாவ செயலை செய்ததை நாம் ஏற்கனவே தியானித்திருந்தோம். இப்படி ரகசியமாக பாவத்தை செய்துவிட்டு தாங்கள் செய்த பாவத்தை யாருமே அறியவில்லையே என்கின்ற தைரியத்தோடும் சந்தோஷத்தோடும் தன்னுடைய விருப்பம் நிறைவாகிவிட்டதே என்கின்ற எண்ணத்தில் இப்பொழுது தாவீது ராஜா வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்து நடத்தி கொண்டிருந்தார். இந்த வேளையிலே இவர் கர்த்தருக்கு பொல்லாப்பானதை செய்தபடியினால் இந்த செயலை எப்படியாகிலும் இவருக்கு வெளிப்படுத்த வேண்டுமே என்பதற்காக தேவன் நாத்தான்வேல் தீர்க்கதரிசியை தாவீது ராஜாவினுடைய வீட்டிற்கு அனுப்பினதை நாம் பார்க்கின்றோம். அவரிடத்திலே கடந்து சென்ற தீர்க்கதரிசி இப்படியான ஒரு செயல் தேசத்தில் நடைபெற்றதென்று முதலில் நேரடியாக சொல்லாமல் மறைமுகமாக எடுத்துரைக்கின்றார். கேட்ட உடனே தாவீது ராஜாவுக்கு கோபம் வருகிறது. இப்படி ஒரு செயல் செய்தவர் யாராயினும் அவர்களை உயிரோடே வைக்கக்கூடாது என்று தீர்ப்பு உரைக்கிறதை பார்க்கின்றோம். உடனேதான் நாத்தான்வேல் தீர்க்கதரிசி சொல்லுகின்றார், அந்த செயலை செய்தவர் வேறு யாரும் இல்லை, ராஜாவாகிய நீர்தான் என்று சொல்லி அவ்விடத்திலே அச்செயலை வெளிப்படுத்தினதை நாம் பார்க்கின்றோம். தாவீது ராஜாவுக்கு தூக்கி வாரி போட்டது போல இருந்திருக்கும் இல்லையா? ரகசியமாக இந்த பாவத்தை நான் செய்திருக்க, இப்பேற்பட்ட ஒரு செயலின் மூலமாக நான் மறைமுகமாக செய்தது வெளியரங்கமாகிவிட்டதே என்று சொல்லி அவருக்கு மனக்லேசம், அவமானம், திகைப்பு, ஒரு பக்கம் கர்த்தரை குறித்த பயம் அவ்விடத்திலே வெளிப்பட்டிருக்கும் இல்லையா? அவர் ரகசியமாக செய்த பாவத்தினால் தேவன் வெளியரங்கமான நியாய தீர்ப்பை கொடுத்தார். என்ன கொடுத்தார்? தாவீது ராஜாவுக்கும் உரியாவின் மனைவியாகிய பத்சேபாளுக்கும் பிறந்த பிள்ளையை தேவன் அடித்தார் என்று பார்க்கின்றோம். கேட்கின்ற எனக்கு அன்புக்குரியவர்களே, நாம் ரகசியமாக மறைமுகமாக பாவம் செய்து கொண்டிருக்கின்ற வேளையில் நம் மனதில் தோன்றுகின்ற எண்ணம் என்ன தெரியுமா? என் அம்மா அப்பா இதை பார்க்கல, என் மனைவி இதை பார்க்கல, என் கணவன் இதை பார்க்கல, என்னுடைய எஜமான் இதை பார்க்கல, யாருமே நான் பண்றதை நோட் பண்ணல, என்னுடைய விருப்பத்தை நான் ரகசியமா செய்துட்டு இருக்கிறேன், என்னுடைய விருப்பத்தை நான் ரகசியமாய் நிறைவேற்றி கொண்டிருக்கிறேன், எனக்கு சந்தோஷம் இதில் கிடைக்கிறது என்று சொல்லி நாம் யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக செய்து கொண்டிருக்கிற பொல்லாப்பான காரியங்களை மனிதர்கள் பார்க்காவிட்டாலும் என் தேவன் பார்த்து கொண்டிருக்கின்றார் அல்லவா? இருதயத்தில் சிந்திக்கிற எண்ணங்கள் முதற்கொண்டு, ஒவ்வொரு நினைவுகள் முதற்கொண்டு, அசைவுகள் முதற்கொண்டு தேவனுக்கு மறைவாக எதனை செய்ய முடியும்? தாவீது ராஜாவும் அப்படி நினைத்துதான் அந்த காரியத்தை செய்திருந்தார். தேவன் தீர்க்கதரிசி அனுப்பி வெளிப்படுத்தவில்லையா என்ன? ஒரு ராஜா இந்த செயலை செய்து விட்டாரே என்று வெளியரங்கமான அந்த காரியத்தை சொன்ன பொழுது அவருக்கு எவ்வளவு அவமானம் இருந்திருக்கும் இல்லையா? தேவன் வெளியரங்கமான தீர்ப்பை கொடுக்கின்றவர். நீங்க ரகசியமாக பாவத்தை செய்து கொண்டிருக்கின்ற பொழுது மனம் மாறுவதற்கான சந்தர்ப்பத்தை கொடுப்பார், வாய்ப்பை கொடுப்பார். வார்த்தைகள் மூலம், உபதேசங்கள் மூலம், பலவிதமான சந்தர்ப்பங்கள் மூலம் நீங்கள் வெளியே வர வேண்டும் என்று தேவன் பல விதத்திலே உங்களுக்கான வாய்ப்பை கொடுப்பார். நீங்கள் அதை எல்லாவற்றையும் உதறிவிட்டு உங்கள் மன கடினத்தின்படி உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக ரகசியமான பாவத்திலே நீங்கள் தொடர்ந்து பயணம் செய்து கொண்டிருக்கிற பொழுது ஒரு நாள் வெளியரங்கமான தேவனுடைய தீர்ப்பு வந்து நிற்கின்ற வேளையிலே நாம் ரகசியமாக அனுபவித்த சந்தோஷம் இப்பொழுது வெளிப்படையான ஒரு அவமானத்தை கொடுக்கும். தேவனுடைய தீர்ப்பு வருகின்ற பொழுது அது வேதனையை கொடுக்கும். அவருடைய சிக்ஷையை நீங்கள் அனுபவிக்கின்ற பொழுது அதனுடைய வலி மிகவும் மோசமானதாக இருக்கும். எனக்கு அன்புக்குரியவர்களே, ஒரே ஒரு வாழ்க்கையில் ஏன் இந்த வேடம், எதற்கு இந்த வேஷம் போட்ட வாழ்க்கையை நாம் வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டும்? இருக்கின்ற வாழ்க்கையிலே அம்மா அப்பாவுக்கு உண்மையாக, கணவனுக்கு உண்மையாக, மனைவிக்கு உண்மையாக, எஜமானனுக்கு உண்மையாக, எல்லாவற்றுக்கும் மேலாக படைத்த பரந்தாமன் தேவனுக்கு முன்பதாக உண்மையான ஒரு வாழ்க்கை, நேர்மையான ஒரு வழியிலே வாழ்ந்துவிட்டு போகலாம் அல்லவா? ஏன் நாம் இங்கே ஒன்று அங்கே ஒன்று, இங்கே பார்த்தால் கர்த்தருக்கு உண்மையா இருக்கிறது போல மனுஷனுக்கு முன்பாகவும் ரகசியமாக பாவ பழக்கங்களுக்குள் அடிமைப்பட்டு தேவையில்லாத சுபாவங்களை உங்க வாழ்க்கையில நீங்கள் வைத்துவிட்டு வாழ்வதனால் நீங்கள் மனுஷங்களை ஏமாற்றுறீங்க. ஆனா நீங்க தேவனை ஒவ்வொரு நொடி பொழுதிலும் அவருக்கு நேரடியாகத்தான் அந்த பாவத்தை நீங்க செய்து கொண்டிருக்கிறீங்க என்பதனை நீங்கள் மறந்து விடக்கூடாது. ஆகையினால் கர்த்தருக்கு மறைவாக யாராலுமே ஓடி ஒளிய முடியாது என்பதனை நீங்கள் உணர்ந்து ரகசியமான பாவ பழக்கத்துக்குள் இன்றைக்கு நீங்கள் வசித்துக் கொண்டிருப்பீர்களே ஆனால் தயவாக வெளியே வந்து விடுங்கள். தயவாக அதை விட்டு இன்றைக்கு மனம் திரும்பி ஒப்பு கொடுத்து விடுங்கள். தேவனுடைய தண்டனைக்கும் அவருடைய நியாய தீர்ப்புக்கும் உங்களை இடம் கொடுக்காமல் பத்திரப்படுத்திக் கொள்ளுங்கள். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல தகப்பனே, தாவீது ராஜா ரகசியமாக செய்த பொல்லாப்பான விஷயம் தேவனுடைய பார்வைக்கு பொல்லாப்பானதாக இருந்தபடியினால் அவ்விடத்திலே தீர்க்கதரிசி மூலமாக அதை வெளியரங்கமாக்கி நீர் தீர்ப்பையும் கொடுத்து வேதனையை அம்மனிதன் அனுபவிக்கத்தக்க ஒரு சூழலை நீங்க ஏற்படுத்தினீங்க ராஜா. நீங்க நீதி உள்ள நியாயாதிபதி என்றோ எங்க வாழ்க்கையிலும் நாங்கள் ஒருவேளை எங்களோடு கூட இருக்கிறவர் யாருக்குமே நாங்கள் உண்மை இல்லாம ரகசியமா ஏதோ ஒரு பாவத்துக்குள்ள நாங்கள் அடிமைப்பட்டு இருக்கலாம். அதை நீங்க நன்கு அறிந்திருக்கீங்க ராஜா. நாங்கள் இன்று முதல் அந்த சுபாவங்களை எங்களை விட்டு அகற்றி நாங்கள் தேவனுக்கு முன்பதாக உண்மையும் உத்தமமாக எல்லா நிலையிலும் சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு கர்த்தர் எங்களுக்கு பலன் தர வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்க அப்படி செய்கிறதற்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.